பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் ஜே முகமது ரபிக் பிறந்தநாள் தலைவர்கள் வாழ்த்து மத நல்லிணக்கன மற்றும் சமூக நல பணியில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்துள்ள பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஹாஜி ஜே முகமது ரபிற்கு பல்வேறு அமைப்பினர் சமய தலைவர்கள் அரசியல் கட்சியினர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர் கோவையை சேர்ந்த ஜெ முகமது ரபிக் பல்சமய நல்லுறவு இயக்கம் என்னும் சமூக ஒற்றுமை அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் குறிப்பாக கொரோனா காலகட்டங்களில் பல்லாயிரம் மக்களுக்கு உணவளித்து கவனம் ஈர்த்த இவர் ஜூலை பதினேழில் தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் இந்நிலையில் இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து செய்தியாக பேரூராதீனம் தவ திரு மருதாச்சல அடிகளார் வாழ்த்து செய்தியாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் பல்சமய நல்லுறவு இயக்கம் என்னும் அமைப்பின் நிறுவனராக உள்ள பேரூர் தமிழ் கல்லூரியின் முன்னாள் மாணவரான முகமது ரபிக் சிறந்த சமுதாய தொண்டராக பணியாற்றி வருவதாகவும் அவரது பிறந்த நாளை ஜூலை பதினேழில் கொண்டாடி வரும் நிலையில் அவர் நீண்ட ஆயுள் நல்ல உடல் நலம் நிறைப்புகள் மெஞ்ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்க இறையருள் கிடைக்க போற்றி வாழ்த்துவதாக அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார் இதேபோல கிறிஸ்துவ பாதிரியார் சார்ஜ் தனசேகர் மெலலவி ஹல்காஜ் அப்துல் ரஹீம் இம்தாதி மற்றும் டோனி சிங் உள்பட பல சமய தலைவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர் நீங்கள் நல்லா இருக்கணுங்கள் நாடு முன்னேற இந்த நாடு ஏழை இல்லை வாழ்வு முன்னேற ஹாய் முகமது ரஃபி சார் சலாமலைக்கும் வணக்கம் சசிரிகால் இன்றைக்கி உங்கள் பிறந்த நாள் இந்த பிறந்த நாள் இன்றைக்கு மட்டும் இல்லை நாங்கள் இன்னும் நூறு வருஷம் கொண்டாடிக்கிட்டே இருக்கணும் நீங்கள் நல்லா இருந்தாதான் இந்த நாடு நல்லா இருக்கும் நீங்கள் நல்லா இருந்தால் தான் இந்த நாடு மக்கள் நல்லா இருப்பாங்க நீங்கள் நல்லா இருந்தால் தான் இந்த சமுதாயம் நல்லா இருக்கும் நீங்கள் பண்ணுற சேவை அது ஒரு ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு நீங்கள் பண்ணுறதில்ல காட் பிளெஸ்யூ சார் விஷ்யூ லாங் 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 அண்ட் ஹெல்தி லைஃப் இந்த டோனி சிங் சார்பாக எங்கள் இந்த சமுதாயம் சார்பாக எங்கள் எல்லாருக்கும் சார்பாக இன்னொரு தேடி சொல்கிறேன் நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற சார் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனும் ஆகிய எல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அருமை சகோதரர் நல் நல்லுறவனுடைய தளபதி முகமது ரஃபீக் அவர்கள் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள் அவர்களுடைய சேவைகள் அவருடைய நற்செயல்கள் தமிழகமே வியந்து பாராட்டி கொண்டிருக்கின்றது அவருடைய செயல் ஊக்கமாகவும் சமுதாயத்துக்கு தேவையானதாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது சகோதரர் ரஃபி அவர்களுக்கு எல்லாம் எல்லாமல்ல இறைவன் உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் தந்தரவு புரிய வேண்டும் என்று இறைவனுடன் பிரார்த்தனை செய்து சகோதரர் ரஃபி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கின்றேன் அவருடைய சேவை தொடரட்டும் இறைவனுடைய அருள் அவருக்கு கிடைக்கட்டும் அஸ்லாம் வலைக்கம் அஹமத்துல்லா உங்களை நாங்கள் தாராபுரம் இறை மக்கள் சார்பில் வாழ்த்துகிறோம் அருமை நண்பர் மைக்கிள் அவர்கள் என்னோட அருகில் இருக்கிறார் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார் அருமை நண்பர் டோம்னிக் அவர்களும் என்னோடு இருக்கிறார்கள் வாழ்த்துதல் சார் நாங்கள் மூவரும் இணைந்து எங்கள் மக்கள் சார்பில் உங்களை வாழ்த்துகிறோம் உங்கள் சமூக பணி சிறக்கட்டும் வளரட்டும் இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூஸ் அ ஹாப்பி பர்த்டே சார் ஓற்றியோம் நமச்சிபாய பல் சமய நல்லுண நல்லுறவு அமைப்பினுடைய நிறுவனராகவும் சிறந்த சமுதாய தொண்டராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய கல்வி நிறுவனத்தினுடைய மேனால் மாணவராகவும் சிறந்த மொழியிலே தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய முகமது ரபி அவர்கள் இன்று ஜூலை பதினேழாம் நாள்

பல் சமய இயக்கம் மிகவும் பெருமைப்படுகின்றது சமூக பணிக்கென்று தன்னுடைய தன்னுடைய எல்லாவித நிலைமையையும் அவர் அர்ப்பணித்து களப்பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார் தமிழக அரசின் உடைய விருது பெற்றிருக்கிறார் சமூக நல்லிணத்துக்காக கோவையிலே தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார் அவருக்கு மீண்டும் ஒரு முறை பல்சமய நல்லுறவிக்கத்தினுடைய சார்பாக பிறந்தான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது